அந்த ஏஜிங் அப்படிங்கிறது வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கும் தன்மை இதில் இருக்குது. ரொம்ப வயசானவங்க பார்த்திங்கன்னா பொங்கல் ஜீரணமாகலம்பாங்க. ஆனால் இந்த மாதிரி உணவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜீரணமும் ஆகும். இதை வந்து அப்படியே ஒரு மீல் பை இட்செல்ஃப், இதுக்கு வந்து ஒரு தொக்கோ இல்லை சட்னியோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. Welcome to Mallika Badrinath veetu samayal. நிறைய பேர் என்கிட்ட வந்து நீங்கள் ஏன் மேடம் பாரம்பரிய அரிசி வகைகளில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு காமிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதனால இன்றைக்கி வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ் தான் இது. வந்து தூயமல்லி அரிசி வச்சு பண்ண போகிறேங்க. தூயமல்லி பருப்பு சாதம், that is தால் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன். தூயமல்லி அரிசி 1 கப் அளவு. இது 1 கப் எடுத்துட்டிங்கன்னா அரை கப்பு துவரம் பருப்பு, அதுக்கு தகுந்த அளவு உப்பு, கொஞ்சமாக நெய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மோர் மிளகா, சீரகம் தாளிப்பதற்கு தேவையான அளவு பூண்டு பல். இப்போ ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துகிட்டு இருக்கேங்க. இதில் டைரெக்டாகவே செய்ய போகிறேன், ஒன் பாட் குக்கரி மாதிரி. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நம்ம வேணால் எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகத்தோட கருவேப்பிலை, இதோட மோர் மிளகா, நம்ம காரணத்துக்கு தகுந்த மாதிரி மோர் மிளகா போட்டுக்கலாம். இதில் வந்து மிளகெல்லாம் கிடையாதுங்க, பொங்கல் மாதிரி கிடையாது, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதோட பூண்டு சேர்த்துக்கலாம். உரிச்ச பூண்டு கிட்டத்தட்ட ஒரு 10 பல்லு போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள். பூண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து நம்ம தினமுமே சமையலில் யூஸ் பண்ணாக்கா நம்மளுக்கு வந்து ஹார்ட் ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. அதாவது இதய நோய்க்கு வந்து அந்த கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. ரத்த குழாயில் வந்து கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு பூண்டு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பூண்டோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரிசியை வந்து பருப்பையும் அரிசியும் கழுவி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டுமே வந்து இப்போ ஒன்றா கழுவிக்கிறது. வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, சும்மா கழுவி எடுத்துக்கிட்டால் போதுமானது. இந்த மாதிரி அரிசியெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு வாசனை இருக்கும், அதனால் வந்து நிறைய தடவை கழுவ வேண்டாம். அதனுடைய வாசனை போகாமல் இருக்கணுனாக்கா ஜஸ்ட் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாஸ்மதி அரிசியெல்லாம் எப்படி நம்ம வந்து ஒரு தடவை தான் கழுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கூட வந்து நல்லா கழுவி எடுத்தால் போதுமானது. இதுக்கு வந்து தண்ணி வந்து அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து கோபுரமாக ஒன்று இருந்ததுனாக்கா 1க்கு 5 தண்ணி ஊற்றணுங்க. இப்போ நான் இதை வந்து ரெண்டும் சேர்த்து நான் எடுத்துருக்கிற அளவு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது பாதி வதங்கிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுக்கெல்லாம் பொதுவாக வந்து கல்லுப்பு போட்டு தாங்க பழக்கம். அதுவும் கையில் போட்டால் தான் எங்களுக்கெல்லாம் கரெக்டாக வரும். அதாவது ஒரு அழகுக்குன்னா ஒரு டீஸ்பூன் அளவு கணக்குங்க. இப்போ நான் ஒரு அழக்கை விட கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வர்ற கல்லுப்பெல்லாம் வந்து அயோடைஸ்டு சால்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி, அதாவது முதல்ல இருக்கிறத விட வந்து அதிகமான உப்பு தன்மை இருக்குது. அதனால குறைச்சி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டால் பார்த்து போட்டுக்கலாம். ஜாஸ்தி ஆச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் அதிகம் பிடிக்காது, ஏன்னா நம்மளுக்கு காரம் எல்லாம் ஒன்றும் சேர்க்கறதில்ல இல்லை. அதனால் இது வந்து எல்லா ஏஜ் குரூப்புக்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபுட்டுங்க. நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாக வேகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். தூயமல்லி அரிசி, இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. தூய மல்லி அப்படிங்கிறது வந்து எப்படி அந்த பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு ஒரு நல்ல மணம் இருக்குது. இது வந்து நெல்லாக இருக்கிறப்ப வந்து அந்த கதிர் வந்து ஓப்பன் ஆகிறப்ப அந்த அந்த பூ வர்றப்போ பார்த்தீங்கன்னா அது மல்லிகை பூ மாதிரி இருக்குமா பார்க்கறதுக்கு. அதனால வந்து இதுக்கு தூய மல்லி அரிசின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்குன்னு ஒரு தனி மணம் இருக்குது. முக்கியமாக இதை எதனால் வந்து பாரம்பரிய அரிசி வகைகளை மறுபடியும் இப்போ ரிவைவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் லோ. கிளைசிமிக் இண்டெக்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ரத்தத்தில் குளுக்கோஸை உயர்த்தும் தன்மை. நம்ம வந்து பேங்க்ரியாஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து இன்சுலின் செக்ரேஷன் வருது. நம்ம சாப்பிட்ட உணவு வந்து ஜீரணமாகி குடலுக்கு வருது. அந்த இன்சுலின் வந்து அந்த குடலில் வந்து அதோட சேர்றப்போ அது எல்லாமே வந்து அதாவது ஜீரணம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அது வந்து ரத்தத்தில் வந்து உறிஞ்சப்படுறப்போ நம்ம வந்து அதிகமான மாவுச்சத்து, அதிகமான நார்ச்சத்து இல்லாமல் இருக்கிற உணவு சாப்பிட்றப்ப, ப்ளஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றப்ப உடனடியாக குளுக்கோஸை, அதாவது நம்ம ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் அதிகரிச்சிடும். அதை அதிகரிக்கிறப்போ நம்ம இன்சுலின் வந்து சரியான அளவு போகலைனாக்கா உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சர்க்கரை வியாதி நம்மளுக்கு வந்தாலும் கூட அதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்னாக்கா அதிகமான நார்ச்சத்து இருக்கிற உணவு தேவை. இப்போ இருக்கிற இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து நம்ம ரெகுலர் அரிசியை விட வந்து குறைவு. ஏன்னா இதில் வந்து அந்த ஸ்டார்ச்சுங்கிறது வந்து கொஞ்சம் குறைவான அளவு இருக்குது. அது ஒரு பக்கம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங், நம்மளுக்கு வந்து சுலபமாக ஈஸியாக அந்த ஏஜிங் அப்படிங்கிறது வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கும் தன்மை இதில் இருக்குது. பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி உணவு வகைகள் வந்து அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமான வகைகளில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நம்ம வந்து பாலிஷ் பண்ணாமல் வந்தாக்கா ரொம்ப நல்லது. அதில் வந்து இருக்கிற நார்ச்சத்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பாரம்பரிய அரிசி வகைகள் வந்து நம்ம ரிவைவ் பண்ணாக்க நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் வந்து அந்த பாரம்பரிய அரிசி வகைகள் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் அதுக்கு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து தினமுமே மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு அரிசி வகையை நம்ம யூஸ் பண்ணாக்கா அந்த விவசாயம் பண்ணுற அந்த விவசாயிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதை தக்க வைக்கிறதுக்கு விவசாயிக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. தினமுமே நம்ம வந்து சமைக்கிறப்பையும் சாப்பிட்றப்பையும் வேறு யாருக்கு thank பண்ணுறோமோ இல்லையோ, அதை வந்து பாதுகாத்து பயிரிட்டு அந்த விவசாயிக்கு thank பண்ணணும். அதுதான் நான் வந்து நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லோரும் நம்ம கடவுளுக்கு thank பண்ணுவோம். அதை தவிர முக்கியமாக அந்த விவசாயிக்கு thank பண்ணணும். அந்த விவசாயி வந்து நல்லபடியாக வந்து செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும். இப்போ அவங்களுக்கே சாப்பாடு இல்லைங்கிற ஒரு நிலைமை வந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு thank பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா நம்ம வச்சுக்கணும். இப்போ இது கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கழுவி வச்சுற அரிசி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மறு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மூடி மூடி வெயிட் வைக்கணும். எப்போதுமே வந்து உள்ளே இருக்கிற அந்த காற்று எல்லாம் வெளியில் வந்துருச்சுனாக்கா நம்மளுக்கு வெயிட் வைக்கிறப்ப சுலபமாக இருக்கும். இப்போ திரும்ப கொதி வருது பாருங்கள். கொதி வந்ததுக்கப்புறம் கலந்துட்டு வெயிட் வைக்கலாம். மறு கொதி வந்துருச்சு. ஒரு தடவை கலந்து விட்றேன். இதை மூடியால் மூடிட்டு ஆல்ரெடி நம்ம வந்து அது கொதி வந்ததுனால அதிக நேரம் வெயிட் பண்ண வேண்டாங்க. ஸ்டீம் வெளியில் வந்துடும். ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடுச்சு. உள்ளே இருக்கிற காற்றெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சோம்னாக்க நம்ம வந்து கரெக்டானபடி அது வேகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்டீம் வரத்துக்கு முன்னாலேயே வந்து வெயிட் வச்சுருவாங்க. அது தவறான பழக்கம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்டெடியாக ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை வச்சிடுறேன். இப்போ இது வச்ச பிறகு தணலை ஃபுல்லாக குறைச்சி வச்சிடுறேன். குறைச்ச தணலை நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம டைம் பார்த்துக்கோங்க. நம்ம எந்த குவான்டிட்டி பண்ணுறோமோ 7லேருந்து 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணால் போகிறோங்க. இதுக்காக வந்து நம்ம விசில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. இப்போ இது வெயிட் வச்சு தணலை குறைச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 10 நிமிஷங்க உங்களுடைய அரிசியுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர் சப்சைட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு தொக்கு, சட்னி அது மாதிரி எது வேணால் வச்சு கொடுக்கலாங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பருப்பு சாதம் கூட வந்து அந்த காலத்தில் பாரம்பரியமாக செஞ்சிட்டு இருந்த ஒரு டிஷ் தான். அந்த டிஷ்ஷை வந்து எல்லாருக்குமே வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து எல்டர்லி பீப்புள், ரொம்ப வயசானவங்க பார்த்திங்கன்னா பொங்கல் ஜீரணமாகலம்பாங்க. ஆனால் இந்த மாதிரி உணவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான நெய் போட மாட்டோம். நல்லா ஜீரணமும் ஆகும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருக்குமே மிகவும் பிடிக்கும். இதை தூயமல்லிஅரிசியில் செஞ்சுருக்கேன். தூயமல்லிஅரிசி பருப்பு சாதம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷர் எல்லாம் சப்சைட் ஆகிடுச்சு. கவனமாக மூடியை திறக்கலாம். ப்ரெஷர் பூரா போனால் தான் நம்மளுக்கு மூடி திறக்க முடியும். இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் வந்து நம்ம இப்போ அடுப்பில் வச்சு சூடு பண்ணிடலாங்க. இந்த கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்குது, அதை எவாப்ரேட் ஆகிறதுக்கு இது வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு அரிசியினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நேரம் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். இப்போ இது கொஞ்சம் சூடு பண்ணிடுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சர் எவாப்ரேட் ஆகிறதுக்காக திரும்ப அதை ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. கடைசியாக இதை ஒரு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுருங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி தளர இருக்கணும். நம்ம பொங்கல் எல்லாம் கூட நம்ம பண்ணால் வந்து எடுக்கிறப்ப தளர இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டிப்பட்டுரும். அந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்குள்ளார நல்லா கெட்டிப்பட்டுரும். ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆகிட்டு இருக்கும். அதாவது ஓவர் கெட்டியாக இந்த டேஸ்ட்டில் எடுத்திங்கன்னா அப்புறமா சாப்பிட்றப்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம இப்படி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. தூயமல்லி பருப்பு சாதம் ரெடி. தூயமல்லி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது பொங்கல் மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இதை போட்டிருக்கிற வெங்காயம், பூண்டு ப்ளஸ் மோர் மிளகா இதுக்கு வந்து ஒரு தனி மணத்தை கொடுக்கும். நீங்கள் நெய் தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. எண்ணெய் போட்டும் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணலாம். லாஸ்ட்டில் கூட நெய் போட்டுக்கலாம் கொஞ்சமாக ஒரு வாசனைக்காக. எப்படி பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து அப்படியே ஒரு மீல் பை இட்செல்ஃப், இதுக்கு வந்து ஒரு தொக்கோ இல்லை சட்னியோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.